இது நம்ம இடையரசில் தற்காலிகமாக செயல்படுபவை. இது சாதாரணமாக ஒரு ஈ சாட்டையால் கொண்டு விட முடியும். ஆனால் இதுவே எம்சியில் உள்ள சக்கரம்.
இந்த உடலமைப்பு இது ரொம்ப பெரியதா இல்லையா?
இந்த வகை பிரம்மாண்டம் ரத்தம் குடிப்பதன் மூலம் ஆகிறது. இந்த வீடியோ முடிவுக்கு முன் நான் இதற்கு உணவளிக்க வேண்டும். இல்லை என்றால் அது என்னை இறக்கிவிடும். ஐ, நீ எங்கே போகிற? பழமொழி போல்வது இளைத்ததும் தெரிந்து செல்லும் ஆதவனோடு பயணித்து என்றால் என்னவோ? ஓட ஓட வேண்டும் என்றால் ஓடுவாயா?
வா, இன்னொரு முறை அசைக்க சசியா.
ஆம் ஆம். இது இன்னும் சில மட்டும் சரியாக இருக்கிறது. மேலும் நீங்கள்
சரி, விரைவாக இவைகளை ஏந்தி அந்த முதலைக்கு கொடு. இத்தனை இருந்தால் உனக்கு வேண்டும் அளவுக்கு இருக்கும் என நினைக்கிறேன். இத்தனை மட்டும்தானா? ஓ சரி, இது போல சென்றால் எப்படி இதனை காக்க முடியும் என்றே தெரியலையே. என்கிட்ட ஒரு யோசனை இருக்கிறதே. வா, உடனே என் வீட்டிற்குள் பிடிச்சிட்டு வா.
அங்கே போங்கள்.
சகோதரர்களே, அனைவருக்கும் அறிமுகம் செய்ய வேண்டுமா? இது நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கண்டுபிடித்த இரத்தம் எடுக்கும் கருவி. வெறும் இதை இயக்க இது திருப்பினால் போதும்.
சரி சரி, எல்லோரும் வெளியே வாருங்கள். உங்களுக்கு கஷ்டப்பட்டு விட்டது. நீ பார்த்து பாரு, நீ பார்த்து பாரு, இதை கொஞ்சம் பாரு. இதை மீண்டும் எடுத்து சென்று அந்த ஜீவனுக்கு கொடுங்கள். இதை பார்த்தால் அது இன்னும் நிறையவே சாப்பிடவில்லை போல் தோன்றுகிறது இல்லையா நண்பர்களே? இந்த வீடியோவின் பாதி போய்விட்டது. இது இன்னும் 10% தான் நிரம்பியுள்ளது. இதை எப்படி
எங்கிருந்து வந்தது இந்த கிண்ணுமூச்சி? எனக்கு எரிச்சலாக்காத. என்னாச்சு? எனக்கு திடீரென நினைவுக்கு வருது. நீங்கள் தேனீக்கள் வேலை செய்கிறத பார்த்ததுண்டா? தேனீ ராணி பல தொழில் தேனீக்களை உருவாக்கி தேன் சேகரிக்க அனுப்பி இறுதியில் தேன் கூடு நிரப்புது. அப்படியானால் நான் ஏராளமான கிண்ணுமூச்சிகளை உருவாக்கி பல இடங்களுக்கு அனுப்பினார்.
இறுதியில் இதை பறக்க விட்டு வந்து மிக்சருக்கு உணவளிக்க அது மிக்சரின் தேவையை முழுவதுமாக பூர்த்தி செய்ய முடியாதா? நீ எளிமையானவனாக இருக்கிறாய். சுத்தமாக நேர்த்தியாக செய். வா வா, எல்லோரும் வெளியே சென்று ரத்தம் உறிஞ்சி வா.
பலவன்னிகள் ஒன்று சேர்ந்து பெரிய சக்தி. இந்த முறை என்ன நடந்தது? இந்த சிறிய கொசுக்கள் எல்லாம் எதற்காக அந்த பெரியவனின் பக்கம் போகின்றன? வாவ், நீ அவற்றை தூரம் விட்டு விட்டாய். நீங்கள் கொசுக்களை ஏன் அதன் ரத்தத்தை உறிஞ்சுகிறீர்கள்? சகோதரர்களே, இன்னும் கொசுக்கள் கொசுக்களின் ரத்தம் உறிஞ்சுவது என்ன விஷயம்? ஐயோ ஐயோ, நிறுத்துங்கள். இந்த பெரியவனின் பாதுகாப்பு மதிப்பு முழுவதும் சுழன்று பூஜ்ஜியமாகி திரும்பிவிட்டது. இந்த வயிற்றின் ரத்த பந்து கூட உறிஞ்சிவிட்டது. அதற்கு பின்பு அது
இது யாரின் தண்ணீர்? சகோதரர்களே, நான் இங்கு இது ஒரு சவாலாக முடித்ததாக கருதலாமா?